சென்னையில ஆறாவது நாளா போராட்டத்தில் ஈடுபட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த காட்சிகளை நம்ம முதல்ல பார்க்கலாம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு ஊதியத்தை
ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை நுங்கம்பாக்கம் டிபிஐ வளாகம் பக்கத்துல பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஆசிரியர்கள் போராட்டத்தில் அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களும் எழுப்பப்பட்டுச்சு. போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்று ஆதரவு தரார்னு போலீசாருக்கு தகவல் கிடைச்சதோ முன்கூட்டியே அங்கு விரைஞ்ச போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை கைது செய்யக்கூடிய காட்சிகளை நாம திரையில பார்த்தோம்.
ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.